லப்யதே அபி தத் கிருபையைவ அப்படின்ட்டார். சரி கிடைச்சிருத்தே அப்படின்னு நினச்சிட்டா சில பேருக்கு எல்லாமே கிடைக்கிறது, பக்திமான கூட இருக்க மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். வெளியில் பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும். இருந்தாலும் அப்படி இருந்தாலும் தத் கிருப்பையா ஏவ அப்படின்னாரு. பகவத் கிருப்பையினால தான் எல்லாம் நடக்கிறதுங்கிறது தெரிஞ்சுக்க. அவன் புரிஞ்சுட்டானா புரிஞ்சுக்கலையே அது ஒரு விஷயம். ஒருவருக்கு சத்சங்கமும் சத்குருவும் கிடைப்பதுங்கிறது பகவத் கிருப்பையால் தான் கிடைக்கும். தாயுமானவர் சொன்னார், மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினார்கோர் வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமே. ஓர் வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்கும் பராபரமே. எப்போ அப்படின்னா மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினார்கோ. அப்படி பக்தியோட மூர்த்தியையும் தலத்தில் நல்ல தலத்திலையும் தீர்த்தத்தையும் வணங்குகின்ற பொழுது ஒரே ஒரு வார்த்தை தான் சத்குருவும் கிடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தாயுமானவர் சொன்னார். மாணிக்கவாசகர் சொன்னார், அடியேன் உன் அடியார் நடுவுள்ளிருக்கும் அருளை புரிவாய், பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. அதே கருத்து தான் மாணிக்கவாசகர்.